முந்நூற்றி அறுபத்தஞ்சு பக்கங்கள் கொண்ட ஒரு புக்கை ஆல்மோஸ்ட் படித்து முடிக்க போகிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிற இந்த புக்கை நாமளே நினச்சா கூட மறுபடியும் எடுத்து படிக்கவே முடியாது. இந்த இயரோட லாஸ்ட் சண்டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? இந்த சண்டே மட்டும் இல்லை, எந்த சண்டே வந்தாலும் நடந்து மெதுவாலாம் போகிறது கிடையாது, பறந்து ஜெட்டு வேகத்தில் தான் போய்கிட்டு இருக்கு. இந்த சண்டேவும் எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. காலையிலே ஒரு கப் காஃபியை குடிச்சிட்டு நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி அண்ட் தேங்காய் சட்னி, அதாவது தேங்காய் இல்லாத தேங்காய் சட்னி. யூடியூப்பில் பார்த்து ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க, தேங்காய் இல்லாமல் எப்படி தேங்காய் சட்னி செய்கிறதுன்னு. அதை பார்த்து செய்ய ஆரம்பித்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் செய்ய ஆரம்பித்தேன். வாரத்தில் one or two days compulsory இந்த சட்னி வச்சே தீர மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, செய்கிறதும் ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசனால் இந்த சட்னி எங்கள் வீட்டில் வாரத்தில் ரெண்டு நாள் கம்பல்சரி ஆட் ஆயிரும். சண்டே மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு காத்துக்கிட்டு இருக்கும். அது என்னென்னா, வெட் மார்க்கெட் போயிட்டு சண்டே அண்ட் மண்டேக்கு தேவையான நான்வெஜ்ஜஸ்லாம் வாங்கிட்டு அதை க்ளீன் பண்ணி அதை ஸ்டோர் பண்ணுற அந்த ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, ரொம்ப பெருசு. இதில் நம்ம சமைக்க வேற செய்யணும் மத்தியானம் லஞ்சுக்கு. ஸோ அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. Singapore இல் மோஸ்ட்லி வெட் மார்க்கெட்லாம் மண்டே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஒரு சில இடத்துல மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். அதுக்கு ரீசன் என்னென்னா, அதாவது வீக்கெண்டு சாட்டர்டே சண்டே தான் ஹையஸ்ட் சேல் இருக்கும். மண்டே மோஸ்ட்லி கஸ்டமர்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கஸ்டமர் டிராஃபிக் குறைவாக இருக்கிற ஒரே ரீசன்னால அன்னைக்கு அவங்க டீப் க்ளீன் பண்ணுறது, வாஷிங் பண்ணுறது அண்ட் பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணுற டேவாக சூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அந்த ஒரு ரீசனால தான் மண்டேல மோஸ்ட் ஆஃப் வெட் மார்க்கெட் வந்து க்ளோஸில் இருக்கும். நம்ம சாப்பிட்டு முடிச்சு பொறுமையாக போகிறதுக்குள்ளே அங்கே மீன்லாம் நிறைய காலி ஆயிடுச்சு. நான் வஞ்சர மீன் தான் வாங்கலான்னு போனேன். ஆனால் அங்கே லாஸ்ட்டு சின்ன குட்டி பீஸ் மட்டும்தான் இருந்துச்சு. சரி அதையும் எதுக்கு விடுவானே, நம்ம ஆசைப்பட்டு போனது அதானே அப்படின்னு சொல்லி கிடைச்சதை தூக்கிட்டு வந்தாச்சு. இது போக நம்ம ஊரில் ஊளின்னு சொல்லுவாங்க, அந்த சின்ன ஊளி மீன் தான் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு எட்டு பீஸ் போல் எடுத்திருந்தேன். இது போக ரெண்டு சின்ன கனவா மீனும் எடுத்திருந்தேன். ஏன்னா சண்டேக்கு லஞ்சுக்கு கனவா மீன் தான் வைக்க போகிறேன். மண்டே தான் ஊளி மீனை குழம்பு வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இந்த மூணு வகையான மீனும் எடுத்துகிட்டு வந்தேன். சைட் பை சைடு ஹோம் க்ளீனிங்கையும் ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. அப்படியே நம்ம வாங்கிட்டு வந்த மீனையும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எதை உள்ளே வைக்கணும் எதை சமைக்கணுங்கிற மாதிரி எல்லா பிளானிங்கும் பண்ணி நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கு, அதாவது லஞ்ச் ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லஞ்சுக்கு சாதம், ரசம், கனவா மீனை தொக்கு மாதிரி செய்யலாம். இதுதான் இன்னையோட லஞ்ச் பிளானு. ஆனால் இன்னொன்றும் உண்டு, என்னென்னா நான்வெஜ் ஐட்டம்ஸை மோஸ்ட்லி தொக்கு மாதிரி செஞ்சோன்னா அந்த பாத்திரத்தில் அடி பிடிச்சி ஒரு அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட எக்கை வந்து பொரிச்சு அதையும் இந்த ரசத்துக்கு வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு இது பிடிக்கும், உங்களுக்கும் யாருக்கும் பிடிக்கும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக பெட்ஷீட்லாம் நிறைய இருந்துச்சு, அதெல்லாம் வாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு Singapore இல் ப்ரைவேட் லாண்ட்ரி சர்வீஸ் உண்டு, அதில் போய் நம்மளோட பல்காக இருக்கக்கூடிய பெட்ஷீட்லாம் போட்டு துவைச்சி காய வச்சு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே நைட் சாப்பாடையும் முடிச்சு இந்த டே சூப்பராக போச்சு. பட் மனசில் ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, முந்தியெல்லாம் சண்டே அப்படின்னா, அதுவும் நியூ இயருக்கு முந்தின சண்டே அப்படின்னா நிறைய புது படங்கள்லாம் போடுவாங்க.
மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். ஆனால் இப்போ என்னடான்னா எல்லா சேனல்லையும் ஜோசியம் பார்க்குறவங்க ஜாதகம் பார்க்குறவங்கள கூப்பிட்டு வச்சு இந்த நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும், அந்த ராசிக்கு எப்படி இருக்கும்னு கேட்டு ஒரு டெபேட்டே நடத்துகிறாங்க. என்னடா பண்ணுறீங்க, நம்ம சும்மா இருந்தால் கூட இவங்க நம்மள சும்மா இருக்க விட மாட்டாங்க போல இருக்கு. மித்த நாட்களில் இந்த நட்சத்திர பலன் பார்க்குறோமா, அதெல்லாம் ஓகே. ஆனால் நியூ இயர் அன்னைக்கு முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு ஏன் ப்ரிடிக்ஷன் வைக்கணும்? அது நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி, எப்படி இருந்தாலும் வாழ போகிறது நம்ம தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. லைஃப்பில் எல்லா இடத்துலையும் எல்லா விஷயத்துலையும் எதிர்பார்ப்புங்கிறது அதிகமாயிடுச்சு, ஏமாற்றமும் அதிகமாயிடுச்சு. அட்லீஸ்ட் இந்த நியூ இயருக்காவது ஏமாற்றமோ எதிர்பார்ப்போ எதுவுமே இல்லாமல் ஈஸியாக கடந்து போவோமே. அப்போதான் இதுக்கு முன்னாடி இருந்த வருஷத்தை விட இந்த வருஷம் நமக்கு பெட்டராக இருந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டி வரும். அந்த ஒரு ரீசனுக்காகவே இது எதையுமே ஃபாலோ பண்ணாமல் நாம நாமளாக இருப்போம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.